அன்னை தமிழுக்கு முதல் வணக்கம். என்னை நன்றாக இறைவன் படைத்தனன் தன்னை நன்றாக தமிழ் செய்யுமாறே. அன்னை தமிழை வணங்கி அருமையான இந்த தும்பி புத்தக மேடை அமைப்பிற்கு அதை நிறுவி மிகச்சிறப்பாக இலக்கிய நிகழ்வுகளை வாரா வாரம் தொடர்ந்து நடத்தி கொண்டிருக்கக்கூடிய அந்த தலைப்பை பிடிச்சது எனக்கு, அந்த அமைப்பினுடைய புத்தக மேடை. ஏன்னா புத்தகங்கள் நம் வாழ்வை செதுக்கக்கூடியவை. அதற்கு ஒரு அரங்கேற்றும் விதமாக ஒரு மேடை அமைத்து இந்த நிகழ்ச்சியை சிறப்பாக நடத்தி வரக்கூடிய ஞானவடிவேல் ஐயா அவர்களுக்கும், என்னை இந்த நிகழ்ச்சிக்கு ஆற்றுப்படுத்திய என் அன்பு தோழி கவிஞர் தேன்மொழி அவர்கள். ஏன்னா அவங்க குழந்தை மாதிரி தான் நாங்க ரெண்டு பேரும் பேசிக்குவோம், மாத்தி மாத்தி எமோஜி போட்டு இன்னும் நாங்க வளரவே இல்லை அப்படின்ற மாதிரி நாங்க ரெண்டு பேரும் அப்படித்தான் விளையாடிக்குவோம். அந்த அளவிற்கு என்னோட நெருக்கமான ஒரு தோழி, அவர்கள் அழைத்தால் நான் மறுக்கவே மாட்டேன். அந்த தோழி வந்து நம்ம இந்த மனமொரு மாயக்காரனை இந்த புத்தக மேடையில் அமர வைத்து, ஒரு தாய்க்கு தன்னுடைய குழந்தை மேடையில் நடனம் ஆடுதோ இல்ல சும்மா ஏறி நின்னாலே என் பிள்ளை என் பிள்ளை அப்படின்னு பெருமைப்படுவோம். அது மாதிரி இந்த புத்தக மேடையில் இந்த மனம் ஒரு மாயக்காரன் ஏறி நிற்கக்கூடிய இந்த காட்சி, அதை அருமையாக திறனாய்வு செய்து கொண்டிருக்கும் என் அன்பு தோழர். அவரை நாங்க வந்து என்ன சொல்லுவோம்னா ஸ்லேடை கவிஞர்னு தான் சொல்லுவோம். ஏன்னா அவருக்கு 40 வருட அனுபவம். அதுக்காக அவர் ரொம்ப அப்படி கிடையாது. நான் நினைக்கிறேன் பிறப்பிலேயே அவர் கவிஞராகவே பிறந்துட்டாருன்னு நினைக்கிறேன். அவ்வளவு சிறப்பான ஒரு கவிஞர். நிறைய அவரை பத்தி நிறைய சொல்லிட்டாங்க நம்ம தோழி. திறனாய்வு செய்ய ஒத்துக்கொண்டமைக்கு என் தோழருக்கு இனிய வணக்கம், நன்றியும் கூட. இந்த இணைப்பில் இருக்கக்கூடிய மங்களம் மேரி அம்மா அவர்கள், பாவரசு முகவை ஐயா அவர்கள், நம்ம எல்லாத்திற்கும் மேல நம்ம கலிங்கத்து பரணி ஐயா பேச பேச எனக்கு இங்க அப்படி ரசிச்சிட்டு இருந்தேன். இப்ப தெரிஞ்சு போச்சு உண்மையை, அப்படியே புட்டு புட்டு வச்சுட்டாரு. எங்கே இருந்து பாட்டுகள் எல்லாம் எடுக்கப்பட்டது, பாடல் வரிகள் நமக்கு தெரியும். சங்க இலக்கியங்களை சார்ந்துதான் வாயின் சிவப்பு வெளியிலே மலர்கண் வெளுப்பு விழியிலேன்னு வரும்னு நினைக்கிறேன். அது வந்து அந்த குங்குமத்தை வந்து எப்படி அந்த வரிகள் எல்லாம் எடுக்கப்பட்டதுன்னு கலிங்கத்து பரணி தேன்மொழி அவர்கள் சொன்னது மாதிரி கலிங்கத்து பரணி நானும் பேசியிருந்தேன் தமிழால் இணைவோம் பேரியக்கத்துல. போர்க்கள காட்சியை எடுத்து பேசியிருந்தேன். அப்படியே அந்த வீரன் வந்து எதிரில அவன் கையில ஈட்டி வாள் ஒண்ணுமே இல்லையாம், தன்னுடைய தொடையை பீத்து எறிந்தான் அப்படின்னு சொல்லுவாங்க எதிரில் வரக்கூடிய விலங்கினத்தை பார்த்து. அப்படி வந்து ஒரே ரத்த கலரியா இருக்கும். ஐயா சொன்னாங்க பாருங்க, எங்க ஓட்ட வழியா கூழு வடியுதுன்னு குப்புற கவுத்துருச்சு பேய் அப்படின்னு சொல்லிட்டு நகைச்சுவை ததும்ப ஐயா அவர்கள் எடுத்து கூறினார்கள். அத ஐயா இன்னொரு விஷயத்த சொல்லுவாங்க, அந்த பல்லெல்லாம் போட்டு வறுத்து ஏதோ பொரியல் மாதிரி எல்லாம் சாப்பிட்டாங்க. சிக்கன் 65 கேள்விப்பட்டிருக்கோம், காலிஃபிளவர் மஞ்சூரியன் கேள்விப்பட்டிருக்கோம், இங்க பேயெல்லாம் வந்து பல்லு நகத்தெல்லாம் வறுத்து சாப்பிட்டுச்சுன்னு சொல்ற காட்சியெல்லாம் பார்க்கும்போது பதறி போயிடும் நமக்கு. அப்படி தத்ரூபமாக அது வந்து அமைக்கப்பட்டிருக்கும் கலிங்கத்து பரணி. இதெல்லாம் நாம் படித்து படித்து ரசிக்க வேண்டியவை. அதை ஐயா அவர்கள் மிகச் சிறப்பாக இன்னைக்கு அந்த புத்தகத்தை அறிமுகப்படுத்தினாங்க. நீங்க சொன்ன மாதிரிதான் நம்ம இணையத்தான் ஐயா எவ்வளவோ சிறப்புக்குரியவர். ஐயாவிற்கும் பாதம் பணிந்த வணக்கம். இந்த மனம் ஒரு மாயக்காரன் நம்ம நண்பர் சொன்ன மாதிரி எல்லாமே எப்பொழுதுமே கவிதைகளே எழுதியிருக்கேன். சின்ன பிள்ளைங்களுக்கு கதைகள் சொல்லியிருக்கோம், பாட்டு சொல்லியிருக்கோம். சரி, நடந்ததை நடந்த மாதிரி சொல்லிடலாம். நம்ம யாருக்கும் அட்வைஸ், அறிவுரைங்கிற வார்த்தையே சொல்லிடக்கூடாது. நம்ம கிட்டே வரமாட்டாங்க, நம்மளை சேர்த்துக்கவும் மாட்டாங்க. பெத்த பிள்ளைகளுக்கே நம்ம அறிவுரை சொல்லக்கூடாது இந்த காலத்துல. நீங்க நல்லபடியா அவங்க கூட உறவு வச்சுக்கணும் பிள்ளைங்க கூடன்னா வாயை திறந்து அறிவுரையே சொல்லக்கூடாது. அதுதான் நான் என்னுடைய வாழ்க்கையில கடைபிடிக்கிறதும் கூட. இந்த மனம் ஒரு மாயக்காரன் என்னுடைய வாழ்க்கையில அவர் சொன்னார் பாருங்க, எலியின் எகத்தாளம்னு. நான் பாட்டுக்கு செவனேன்னு கார்ல ஆபீஸ் போனோமா வந்தோமான்னு இருந்தா அது வந்து அந்த என்ஜினுக்குள்ள வீடு கட்டி குடுத்தனம் பண்ணிக்கிட்டு இருந்துச்சு. நான் அதை போய் அந்த டீலர்ஷிப்ல போய் கேட்டு இது என்ன பிரச்சனைன்னு பாருங்கன்னு கேட்டா அவன் $500 வாங்கிட்டு விட்டான் என்கிட்ட. ஏண்டா நீ குடும்பம் நடத்துறதுக்கு நான் என் காராடா கிடைச்சதுன்ன மாதிரி என்ன நடந்துச்சோ அதை அப்படியே எழுதியிருந்தேன். இது மாதிரி என் கூட உட்கார்ந்து ஒரு கப் காஃபி சாப்பிட்டுட்டே உங்க கூட பேசுற மாதிரி ஒரு உணர்வை கொடுக்குது ஆனந்தின்னு இந்த மனம் ஒரு மாயக்காரன். நிறைய பேர் வந்து என்ன சொன்னாங்கன்னா, ஒரு வாழ்க்கையில நம்ம எல்லாருக்கும் சில நேரங்கள்ல கவலைகள் வரும். நம்ம என்ன இரும்பு மனுஷங்களா என்ன, நம்மள சும்மா போய்கிட்டு இருப்போம், சொரிஞ்சு விட்டு போயிருவாங்க. அதாவது நம்ம பாட்டுக்கு செவனேன்னு இருப்போம், ஏதாவது ஒரு பிரச்சனையை குழப்பி விட்டு போயிருவாங்க, நம்ம வருத்தத்துல இருப்போம். அது நம்ம குடும்பமாக இருக்கலாம், அலுவலகமாக இருக்கலாம், நட்பு வட்டமாக இருக்கலாம். அந்த மாதிரி சமயங்கள்ல சோர்ந்து போகாம ஏதாவது ஒரு உங்களுடைய நகைச்சுவையா இருக்கக்கூடிய ஒரு கட்டுரையை படிச்சா எனக்கு உடனே தெம்பு வந்துருது ஆனந்தின்னாங்க. ஒரு தோழி தாயகத்துக்கு இந்தியாவுக்கு போகும்பொழுது மனம் ஒரு மாயக்காரனா நான் பர்ஸ்ல எடுத்துட்டு வந்திருக்கேன்டா, எனக்கு படிக்கிறதுக்கு அதை தான் எடுத்துட்டு வந்தேன்னு எனக்கு விமானத்துல இருந்து ஒரு படம் எடுத்து அனுப்பிச்சாங்க. எனக்கு வந்து நான் என்றைக்குமே வந்து ஒரு விருதோ சான்றிதழோ ஒரு கவிஞருடைய, ஒரு எழுத்தாளருடைய, ஒரு படைப்பாளருடைய திறனை நிர்ணயிக்கக்கூடியது அல்ல. அவர்களுக்கு கிடைக்கக்கூடிய விருதை வச்சோ சான்றிதழை வச்சோ கிடையாது. இது மாதிரி ஒரு சராசரியாக ஒரு நம்ம மனிதர்களிடையே நம்ம வந்து ஒரு அந்த விஷயத்தை அவங்க எடுத்து பேசும் பொழுதுதான் நமக்கு கிடைச்ச பெரிய விருதா இருக்கும். எனக்கு உண்மையிலேயே அந்த தோழி அன்னைக்கு அந்த புகைப்படத்தை அனுப்பி, நான் உன்னோட புக்கு தாண்டா எடுத்துட்டு வந்திருக்கேன், எத்தனை தடவை படிச்சாலும் எனக்கு ஒரே ஜாலியா இருக்கு அப்படின்னு சொல்லி அவங்க அனுப்பிச்சிருந்தாங்க. எனக்கு அன்னைக்கு நான் பெரிய விருது கிடைச்சதா நான் மகிழ்ச்சி அடைஞ்சேன். இன்னைக்கு நம்ம நண்பர் எடுத்து பேசும் பொழுது எனக்கு ரொம்ப பெருமையா இருக்கு. ஏன்னா அவர் சொன்ன மாதிரிதான், யாருக்கிட்டையும் இப்படி இருங்க அப்படி இருங்கெல்லாம் சொல்லக்கூடிய தகுதி நமக்கும் இல்லை. ஏன்னா யாருக்குமே வந்து அவரவர்களுக்கு தெரியும். நான் வந்து உள்ளதை உள்ளபடிக்கு நான் அப்படியே எழுதியிருப்பேன், அவ்வளவுதான். திருப்பதி கதையை பத்தி சொன்னாரு. என் பொண்ணெல்லாம் கூட்டிட்டு போகும்போது அந்த கூட்ட நெரிசல்ல பட்ட பாடு. முதல் கட்டுரையை அவர் சொன்ன மாதிரி இது என்ன நேர்த்தி கடனா நேயர் விருப்பமான்னு தலைப்பு வச்சிருப்பேன். போற போக்குல அடிச்சு விட்டு போவாங்க. நான் உனக்காக மாங்காடுல வேண்டியிருக்கேன், நீ போய் விழுந்து கும்பிட்டு வந்துரு, இல்ல இவ்வளவு இது எனக்கு <laughs> உண்மையிலே எனக்கு நடந்துச்சு, என் வாழ்க்கையில நடந்தது. ஏன்னா கொஞ்ச நாட்கள் குழந்தை பேரு இல்லைன்னா உடனே வரவங்க போறவங்க எல்லாம் நமக்கு வந்து அறிவுரை சொல்ல ஆரம்பிச்சிருவாங்க. அவங்களுக்கு தெரிஞ்ச கோயிலெல்லாம் போய் நீ போய் பண்ணிட்டு வந்துரு அப்படிம்பாங்க. அது இதெல்லாம் வந்து நேயர் விருப்பம் கிடையாதுங்க, அவங்க அவங்க சொந்த விருப்பு வெறுப்பு அப்படிங்கறதுனால எழுதியிருந்தேன். இப்படி என் வாழ்க்கையில் நடந்த அனுபவங்களை நான் கட்டுரைகளாக தொகுத்தது, நான் சந்தித்த மனிதர்கள், நான் வந்து கலந்து கொண்ட நிகழ்வுகள், அதுக்கப்புறமா நம்ம வீட்டுல நடந்த சில பல நகைச்சுவை விஷயங்கள், இந்த ஐயப்பன் பூஜையில நடந்த ஒரு சில பல நிகழ்வுகள், அமெரிக்காவில் கொலு வைக்கக்கூடியது, இங்கே அமெரிக்க வாழ்க்கை எப்படி இருக்கு, இங்கே 6 மாதம் பனி, 6 மாதம் இப்ப கூட பாத்தீங்கன்னா பனிக்காலம். இங்க காலையில வந்து நம்ம இப்ப எங்களுக்கு இப்ப காலையில 9:50 ஆயிருக்கு.
இந்த நேர சுழற்சியே இங்க மாறுபடும். நம்ம தேன்மொழி தோழிக்கு நல்லாவே தெரியும். அதுவும் பனிக்காலத்துல இங்க அலுவலகத்துக்கு போறது வர்றதெல்லாம் எவ்வளவு சிரமம்னு உங்க எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். இது எல்லாத்தையும் ஒட்டுமொத்தமா அந்த ஒரு கட்டுரைகளாக அந்த புத்தகமா மனம் ஒரு மாயக்காரன். உண்மையிலேயே நான் அவங்க சொன்ன மாதிரி ஒரு தீவிர சிவபக்தை தான். ஆனா மூட நம்பிக்கையை நான் நம்புவோள் அல்ல. ஏன்னா இறைவன் அப்படிங்கிறத இயற்கையா தான் நான் பாக்குறேன். நமக்கு மேல ஒரு சக்தி இருக்கு. நம்ம மனசறிஞ்சு யாருக்கும் எந்த கெடுதலும் பண்ணக்கூடாது, நேர்மையா இருக்கணும், அவ்வளவுதான். யாருக்காவது ஏதாவது ஒரு நல்ல சொல்லாவது, ஒரு வார்த்தை வெல்லும் ஒரு வார்த்தை கொல்லும்பாங்க. சொல்ற சொல்லுலையாவது ஒரு நல்ல வார்த்தை, யாவருக்குமாம் ஒரு பச்சிலைன்னு நம்ம திருமந்திரத்துல சொல்றாங்க இல்லையா? சரி, அதை எதுவுமே உனக்கு கொடுக்க முடியலையா, பேசாம ஒரு நல்ல சொல்ல சொல்லிட்டு போய் ரொம்ப நல்லா ஏதாவது ஒரு மக்கள் ஒரு வருத்தத்துல வந்த கவலைப்படாதப்பா எல்லாம் சரியாயிரும்னு ஒரு கையணைச்சு சொல்லும் பொழுது அது நம்மளால ஒண்ணுமே முடிஞ்சிருக்காது, ஒரு வார்த்தை தான் சொல்லுவோம், அது அவங்களுக்கு பெரிய பலமா இருக்கும். அப்படி யாருக்காவது ஏதோ ஒரு நிமிடத்தில் நம்ம ஒரு தூணாக அவர்களுக்கு ஒரு பலமாக அவங்களுக்கு இருந்தோம்னா அதுவே நமக்கு வாழ்க்கையில கிடைச்ச வெற்றியா பாக்குற ஒரு எளிமையான ஒரு மனுஷிதான் நானு. நம்ம தேன்மொழி தோழி அவர்களுக்கு மீண்டும் எனக்கு கொஞ்சம் முன்னக்கூட்டியே ஏற்புரை கூப்பிட்டதுக்கு நன்றி. ஏன்னா அலுவலகத்துல 2 மணி நேரம் தான் நான் அனுமதி கேட்டிருந்தேன். இன்னைக்கு கொஞ்சம் இப்படி அதிகப்படி நேரம் ஆகும் நான் எதிர்பார்க்கல. இருந்தாலும் என்னை இடையில் அழைத்து ஏற்புரை சொல்ல கூப்பிட்டதுக்கு ரொம்ப நன்றி தோழி. ஞான வடிவேல் ஐயா மிக்க நன்றி இந்த அருமையான வாய்ப்பை தந்தமைக்கு. பாலா மிக்க நன்றி பாலா. ஐயா வினை திருத்தான் ஐயா அவர்களுக்கும் மிக்க நன்றி. அனைவருக்கும் நன்றி சொல்லி நான் விடைபெற்றுக் கொள்கிறேன். நன்றி.